ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம காப்பு கட்ட போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து மற்றதெல்லாம் சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ, சட்டு வர போல காக்கோ.
மஞ்சள் தான் கொஞ்சம் போடாவா.
பத்து பத்து எடுத்துக்கிறாங்க. மஞ்சள் ஒன்றும் போட்டு போட்டுனா போட்டு.
இது எந்த ஊர் ஷால்க்கா இது?
திருத்தணி ஷாலு.
நல்லா வாங்கி ஷாலு. கீழே ஊத்திட்டா தண்ணியா?
ஆஹா, அப்படியே போடு.
ஊத்தாத. ஏய், மஞ்சள் சும்மா கீழே
நீ போடுற மஞ்சள் ட்ரெஸ்.
அவளுக்கு என்ன தெரியும் கற்பூர வாசனை.
நீ பண்றதுல. மா மா, ஒரு லாக்கர் வாங்கி தருமா இந்த மாதிரி.
யாருக்கு யாரும் மீதி இருக்க மாட்டாங்க.
ஐயோ, வீடியோ போய் நிற்குதியா?
ஏய், ஜிஞ்சலக்கா சிக்கா.
வாயை மூன்றா.
வீட்டில இருந்து கிளம்பி கோயிலுக்கு வந்தாச்சு. சரி வாங்க உள்ள போலாமா?
வேலை செய்கிறவங்க, வேலை செய்கிற பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவனை நான் அங்கே போக சொன்னேன். நேற்று கூட சாப்பாட்டு காசு தரல அப்படின்னாங்க. சரி நம்பர் தரேன் பேசிட்டு போகல வேலையாண்டான்னா, நாங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் ஆனதெல்லாம் இந்த மாதிரி மாதம் சாப்பிட்டு போகிறாரு வா நீங்கள்.
இல்லை, இவரெல்லாம் மறந்து போறேன்.
முன்னாடி வா.
ஸோ ஃபைனலாக காப்புலாம் கட்டி முடிச்சாச்சு. இதுதான் நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் vlog. மேலே மேலே vlogsலாம் போடணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். Tata, bye bye lovelies.